அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. நண்பர்களே, 14-8-2025 வேதாத்ரி மகரிஷி அவருடைய பிறந்த தினம். எனக்கு மிகவும் பிடித்த ஒரு நல்ல மகான் வேதாத்ரி மகரிஷி அவர்கள். வாழ்க்கைக்கு எல்லா வகையான தேவையும் அவரிடத்தே பூர்த்தியாகும். நல்ல கருத்துக்களை நிறைய சொன்னார். ஆனால் இன்னைக்கு யாரும் கேட்கல. நல்ல மக்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென நிறைய விஷயங்கள் நிறைய பேர் சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்ம எதையுமே கேட்க வேண்டாம். நம்ம இருக்கிற பிரச்சனையை நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம பஞ்சாயத்து, மாமியார் மருமக சண்டை, ஊரை பற்றி புரணி பேசி, அடுத்தவனை பற்றி பேசி, நமக்கு இருக்கிறத பற்றியே மீண்டும் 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 கவலைப்பட்டு அப்படியே செத்து நாசமாக போயிடணும். அவ்வளோதான். யாராவது நல்லது சொன்னால் அதெல்லாம் எது கேட்டுக்கிட்டு அதை போய் படிச்சுக்கிட்டு அங்கே போய் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு அதெல்லாம் நம்ம எதுக்கும் செய்யப்படாதுங்க. நம்ம பாட்டுக்கு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துடணுங்க. அப்படித்தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நான் கூட என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர நிறைய பேர்த்துக்கு சொல்லுவேன், நீங்கள் கவலைப்பட்டால் உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடணும்னா சொல்லுங்கள். திருப்பூரில் ஸ்ரீசக்தியிலே ஒரு ரூம் போட்டு தர்றேன், உட்காந்து 2 நாளைக்கு கவலைப்படுங்க, அதெல்லாம் சரியாயிட்டா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். நீங்கள் கவலைப்படுவதால் இங்கே எதுவும் மாறாது. பிரச்சனையை கண்ணுக்கு முன்னாடி வச்சு பார்க்காதீங்க, தூரமாக தூக்கி எறிஞ்சிருங்க, அவ்வளோதான். ஸோ பிரச்சனையில் இருக்கும் பொழுது அதை பற்றி அதிகமாக கவலைப்பட்டு உங்களுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க. நிச்சயம் பிரச்சனையை கொடுக்கும் கடவுள் அதற்குள் தீர்வும் வைத்திருப்பான். அதான் விஷயமே. பாலுக்குள் நெய் இருப்பது போல பிரச்சனைக்குள்ளேயே தீர்வு இருக்கிறது. ஆனால் பாலை எவ்வளோ நேரம் உத்து உத்து பார்த்தாலும் நெய் தெரியாது. ஆனால் பாலை சரியாக உருமாற்றினால் அது நெய்யாக மாறும். அதான் விஷயமே. பாலுக்குள் வெண்ணெய் இருப்பதை போல, பாலுக்குள் நெய் இருப்பதை போல, பாலுக்குள் தயிர் இருப்பதை போல, பாலுக்குள் மோர் இருப்பதை போல, எத்தனை வைத்திருக்கிறான் அந்த பாலுக்குள்ள. அதே போல பிரச்சனைக்குள்ள 4-5 வகையான தீர்வை இறைவன் வைத்திருப்பான். அது தெரியாமலேயே நாம் அலைகின்றோம். பக்கத்தில் இருக்கக்கூடிய மனவளக்கலை மன்றங்களுக்கு போங்க, மனக்கவலையின்றி வாழலாம். அவர் வந்து உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து 2004 5ன்னு நினைக்கிறேன், 2004லேயே வந்து ஐயாவை போய் நான் நேரில் பார்த்து ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் ஐயாவுடைய பிரதான சீடராக இருந்த திரு ஐயா அழகர் ராமானுஜம் அவர்களிடம் நான் ரொம்ப நெருங்கி பழகி இருக்கிறேன். அதன் பிறகு என்னுடைய தொடர்புகளெல்லாம் ரொம்ப வேறு மாதிரி என்னுடைய குருநாதரோடு போய்விட்டது. ஆனால் இருந்தாலும் அவருடைய கருத்துக்கள் எனக்கு மிகவும் பிடிக்கும். நிறைய புத்தகங்கள் வந்து அவரை பற்றி நான் படித்திருக்கிறேன். அவர் எழுதிய புத்தகங்கள் நிறைய படிச்சிருக்கேன். எனக்கு வந்து வேதாத்ரி மகரிஷி மிக மிக பிடிக்கும். எனக்கு ஓஷோவையும் பிடிக்கும், வேதாத்ரி மகரிஷியும் பிடிக்கும். அவங்க 2 பேர் எழுதின நிறைய புத்தகங்களை நான் வாசித்திருக்கிறேன். 15ஆம் தேதி நாம் திருப்பதி பயணம் செல்கிறோம். ஸோ திருப்பதி பயணத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார் தளபதி முத்துரத்னம் அவர்கள். ஸோ நம்ம எல்லாரும் போய் திரும்பி வர வரைக்கும் எல்லா ஏற்பாடும் மிகச்சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. தேய்பிறை சஷ்டியுடன் கூடி வந்திருக்கிறது. சஷ்டியுடன் கூடிய வியாழக்கிழமை எல்லோரும் எனக்கு மெசேஜ் அனுப்புகிறீங்க. ஒரு சிலருக்கு என்னால் மெசேஜை திருப்பி அனுப்ப முடியல. ஸோ எல்லோரும் இன்புற்று மகிழ்வோடு பல்லாண்டு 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 வாழ என்னப்பன் சொக்கநாதன் அருள் புரிவாராக.
எம்பெருமான் கருணையில் எல்லாரும் நல்லா இருங்க. வாங்க, திதியோகம் கரணம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்க்கலாம். தேய்பிறை சஷ்டியுடன் வியாழக்கிழமை குரு நாள் சேர்ந்து வந்திருக்கிறது. ஸோ கட்டாயம் முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்க. சஷ்டிக்கு முருகப்பெருமான் வழிபாடு, குருவுக்கு அவனே குருநாதனாக இருப்பான். தந்தைக்கே குருநாதனாக இருந்தவன் சுவாமிநாத சுவாமி. ஸோ அதனால் எம்பெருமான் முருகப்பெருமான் வழிபாடு உங்களை சிறப்பாக காப்பாற்றும். சஷ்டியில் இருந்தால் அகைப்பையில் குழந்தை வரும். சஷ்டியில் விரதம் இருங்கள், அகைப்பையில் குழந்தை வரட்டும், வாழ்க்கை வளம் பெறட்டும். காலை 6:24 வரைக்கும் பஞ்சமி, அதன் பின்பு தேய்பிறை சஷ்டி. அதிகாலை 11:38 வரைக்கும் ரேவதி, அதன் பின்பு அஸ்வினி. மாலை 4:05 வரைக்கும் சூலம் naamayogam. சூலம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் விசாகம், யோகி குரு, அவயோக நட்சத்திரம் கார்த்திகை, அவயோகி சூரியன். அதன் பின்பு கண்டம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் அனுஷம், யோகி சனி பகவான், அவயோக நட்சத்திரம் ரோகிணி, அவயோகி சந்திரன். காலை 6:24 வரைக்கும் தைத்துளை சுக்கிரன், அதன் பின்பு மாலை 5:05 வரைக்கும் கரசை கரணம் சந்திரன், அதன் பின்பு வணிசை கரணம் சூரியன்.
வாங்க, கிரக சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
குருவும் சுக்கிரனும் ஒன்றாக மிதுனத்தில், அதே போல சூரியனும் புதனும் கடகத்தில், கேது சிம்மத்தில், செவ்வாய் கன்னியில், ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில், சந்திரன் மட்டும் அப்படியே நேராக உள்ள வந்துட்டார். ரேவதியில் காலை 11:38 வரைக்கும் இருப்பார். அதன் பின்பு மேஷத்துக்கு அஸ்வின் நட்சத்திரத்துக்கு வந்து விடுகிறார். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேளை அரசியலில் தூங்குகிறது இந்த வியாழக்கிழமை. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். குருதட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு இந்த நாளை துவங்குங்க. எல்லாமே இன்று வெற்றியே. 100% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு 25% காரிய வெற்றியே கொடுக்கும். அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றியோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள். மிகவும் சிறப்பான ஒரு நாள் வியாழக்கிழமை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. மதியம் சிறப்பாக இருக்கிறது. நான்காம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி.
ஐந்தாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியத்தில் 75% வெற்றி. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் துயிலில் துவங்குகிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம், அதனால் முக்கியமான வேலை இருந்தால் ஆறாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உங்களுக்கு இருக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி வியாழக்கிழமை படுபட்சி, தேய்பிறை வியாழக்கிழமை கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். முக்கியமான சந்திப்புகள், முக்கியமான பேச்சுக்கள், முக்கியமான பண வரவு செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு பிறருக்கு உணவு கொடுத்துட்டு பிறருக்கு அன்னதானம் செய்து இந்த நாளை இறை வழிபாட்டோடு துவங்குங்கள். இறை வழிபாட்டோடையே நிறைவு செய்யுங்கள். முக்கியமான வேலைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் சிறப்பாக இல்லை. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் குருதட்சிணாமூர்த்தியை துவங்கிட்டு முதல் 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு 100% காரிய வெற்றியை கொடுத்துரும். நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுக்கு ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 50% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம்.
வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.